ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் Upcoming எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே லாவணி என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது ராகவ்ட்ட வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சாங்க, அதுவும் முடியலை. இப்போ சொத்து பத்தில் எப்படியாவது பாதியாவது ஆட்டையை போட்டுறணும் அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்க, ஆஃபீஸ் ஸ்டாஃப் வர்றாங்க. வந்துட்டு அது லாவணியோட ஆள் தாங்க. வந்துட்டு சார் இதில் பார்த்துட்டு படித்து பார்த்துட்டு சைன் போடுங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு வேகமாக நீ பாரு படித்து பாரு அப்படின்னு லாவண்யாட்ட கொடுக்குறாரு. இவர் அதுக்கடையில் வேலை பார்க்குறாங்க. என்ன வேலையாக இருந்தா யார் கண்ணான மனசில் இருந்தானே சைன் போடுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் படித்து பார்க்குறது இல்லையா. லாவண்யா பார்த்தீங்கன்னா அதில் படித்து பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு இடையில இடையில ஒரு வெள்ளை பேப்பரை சொறிடுறாங்க. இவர் பார்த்தீங்கன்னா படித்து பார்த்துட்டேன்னு சொன்னோன்னே எல்லாத்துலேயும் சைன் போட்டுறாங்க. சொத்தை பூரா ஆட்டையை போட போகிறாங்க. இந்த லாவண்யா அப்படியே ரெண்டும் சிரிச்சுக்கிறதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ராகவ் என்ன பண்ணுற, ராகவ் ஒரு வாட்டுக்கு சைனை போட்டுட்டு எந்திரிச்சு போயிடுறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா செம்ம இதில் இருக்கிறாங்க. எல்லாருமே ஆள் ஆளுக்கு சோகமாக இருக்காங்க. பாட்டி பார்த்தீங்கன்னா நல்ல மருமக பிரிஞ்சு போயிட்டான்ட்டு அப்படியே சுந்தரியை பற்றி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அம்மா விடுமா, அதெல்லாம் நல்லா தான் இருப்பா. இல்லைப்பா என்னது இருந்தாலும் அம்மா அவளை பற்றி எதுவும் பேசாதீங்க, விட்டுருங்க, எனக்கு செம்ம காண்டில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா பொட்டிக்கில் வந்து மூணு ஆர்டர் பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு. அபி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அக்கா நம்ம இந்த மூணு ஆர்டரை ஒரு வாரத்துக்குள்ள நம்ம முடிச்சு கொடுத்துட்டோம்னா பெரிய பல்காக அமௌண்ட் வரும், நம்ம எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. ஆனால் இல்லை மேடம், தைக்கிறதுக்கு ஆள் பத்தாதே, அதெல்லாம் நம்ம ரெடி பண்ணிக்கிறோம் அப்படின்னு ஆளை ரெடி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் ராகவ்கிட்ட போய் கேட்குறாங்க, ராகவ் உங்கள் இது ஏதாவது புழங்காமல் ஃபேக்ட்ரி எதுவும் இருக்கா அப்படிங்கிறாங்களா. எதுக்கு? இல்லை வாடகைக்கு வேணும் ஒரு நாலஞ்சு நாளைக்கு, நாங்கள் இங்கே மிஷின் போட்டு தச்சுக்கிறோம் அப்படிங்கிறாங்களா. அப்போ பார்க்குறாரு, நான் வெளியாளுக்கெல்லாம் நான் கொடுக்குறது இல்லையே வாடகைக்கு அப்படிங்கிறாங்களா. நான் மட்டும் சிரிப்பு சிரிச்சுட்டு உடனே அபி பார்க்குறாங்க. சரி பரவாயில்ல, வேறு ஏதாவது தெரிஞ்ச இடம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க அபி. உடனே சிரிக்கிறாரு, எல்லூசு அப்படின்னு சொல்லிட்டு, உனக்குள்ள என்ன அதெல்லாம் நீ தாராளமாக எடுத்துக்க, அது என்ன வாடகை கொடுக்குறேங்கிற அப்படிங்கிற. இல்லை வாடகை கொடுக்குறது கரெக்டு தானே அப்படிங்கிறாங்க. நீ எவ்வளவோ நம்ம கம்பெனிக்காக நீ ஆஃபீஸ்க்காக உதவி பண்ணியிருக்க, நீ ரொம்ப உள்ள நல்லது பண்ணியிருக்க, அதனால நீ தாராளமாக எடுத்துக்க அப்படிங்கிறாங்க. Thank you அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க அபி. அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லது செஞ்சால் நல்லா இருக்கலாம், கெட்டது செஞ்சால் நடுத்தருக்கு போவான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி முரளி என்ன பண்ணுறான், நடுத்தருவில் ரோட்டில் முச்சந்தியில் கல் மேலே உட்காந்துட்டு இருக்கான். மாமியாரை பார்க்குறதுக்கு ஓடி வருது, கிருஷ்ணா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு அத்தை அத்தை பார்த்து பார்த்து மெதுவா அப்படிங்கிறாங்க. என் நிலைமையை பார்த்தியா அப்படிங்கிறாங்களா. சரி விடுங்க அத்தை, என்ன பண்ணுறது, நான் விட மாட்டேன் கிருஷ்ணா, அந்த அபியை நான் சும்மா விட மாட்டேன் அவட அப்படிங்கிற. அத்தை அப்படிங்கிற, ஆ ஆ உன் பொண்டாட்டியை சொல்லிட்டேன்னு உனக்கு கோவம் வருதா, நீ சொல்லலாம் எனக்கு நல்லா இப்போ தான் தெரியுது, அவளை நான் சும்மா விட மாட்டேன். அத்தை இங்கே பாருங்க, உங்களுக்கு என்ன அந்த பாட்டி லட்சுமி பாட்டி நிம்மதி இல்லாமல் இருக்கணும், அந்த குடும்பம் அந்தல சந்தலை ஆகணும், அந்த ராஜாங்கம் உங்கள் கைக்கு வரணும், அவ்வளோதானே. ஆமாம் அப்படிங்கிற, அதை மட்டும் பார்ப்போம், நீங்கள் அபியை திட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சுசீலா வீட்டில் இருக்கிற பற்றி கொடுமை நடக்கிற பற்றி சொல்கிறாங்க. சரி விடுங்க, ஆனால் சரி அத்தை நான் கிளம்புறேன், ஆனால் இன்னொன்று பாருங்கள், சுசீலா வீட்டிலேருந்து நம்பர்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா அந்த நம்பரை என் நம்பரை அழிச்சிருங்க அப்படின்ட்டு போகிறாங்க. இவன் சரியான ஆள் தான், எப்படி தந்திரமாக போகிறான் பாரு.
நான் எப்படியாவது அந்த வீட்டுக்குள்ளே போகணும், போயிட்டு அப்படியே நான் பழி வாங்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்களா இங்கே நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்லேருந்து வந்துடுறாங்க. வீட்டில் எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. லட்சுமி பாட்டி மருமகளை நினச்சி கவலைப்படுது, பேத்தியை நினச்சி கவலைப்படுது. அபி சொல்கிறாங்க, அதெல்லாம் கவலைப்படாதீங்க, அக்கா நல்லா இருக்கிறாங்க, நாங்கள் ஆஃபீஸ் முடிஞ்சு அங்கே போயிட்டு தான் வர்றோம் அப்படிங்கிறாங்க. நல்ல வேளை இங்கே நடந்தது எதுவுமே அங்கே தெரியல, இல்லைன்னா என்ன நம்ம மனசே கஷ்டப்பட்டிருப்பா பாவம் அவ அப்படின்னு அஞ்சலியை பார்த்து ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் அங்கே சுந்தரி புருஷன் வந்துட்டு, அம்மா நீ கவலைப்படாதம்மா, நான் அதெல்லாம் விசாரிச்சுட்டேன், அவள் சுசீலா இருக்கால, அவங்க சொந்தக்கார வீட்டிலேருந்து தங்கியிருக்கா, அவள் தங்கச்சி வீடு தான், அதெல்லாம் அங்கேருந்து பார்த்துக்குவாங்க, நீ எதுவும் கவலைப்படாதம்மா அப்படின்னு அம்மாவை தேத்திக்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் எனக்கு பாவமாக இருக்குது, ஐயோ அவளுக்கு போய் நீ பாவப்படாத அப்படிங்கல. இங்கே பார்த்தீங்கன்னா முரளி இப்படியே செம்ம காண்டாகிறான். என்ன க்யூட் மாம்ஸு, இல்லை இல்லை டெரர் மாம்ஸு ரொம்ப தான் பண்ணுறான், கொழுப்பு தான், பொண்டாட்டியை பற்றி நினைக்கவே மாட்டேங்கிறானே, இப்போதைக்கு நம்ம ஏதாவது பேசணும்னா நம்மளை திட்டுவாங்க, கொஞ்சம் விட்டு பிடிப்போம் அப்படின்ட்டு கேளு. ஐயா அம்மா யாராவது இருக்கீங்களா? அசல் தர்மம் கேட்குற ஒரு மாதிரியே பிச்சை தர்மம் கேட்குற ஒரு மாதிரியே கே குரல் கேட்குதா? இங்கே பார்த்தா அனு தான் வெளியில் போகிறாங்க. அப்படி பார்த்துட்டு அத்தை என்னதான் கெடுதல் பண்ணாலும் ஒரு நல்ல மருமகன் இருப்பாளுங்க பார்த்தீங்களா, அது இந்த அணு அந்த லிஸ்ட்டில் இருக்குது. அத்தை அத்தை அப்படின்னு சொல்லி பேச போய் எல்லாரும் வெளில வந்துடுறாங்க. அனு சும்மா இருக்கியா, யாரை போய் அத்தைன்னு கூப்பிட்ற அப்படின்னு மாமனார் திட்ட, ஆகாஷ் திட்ட, எல்லாரும் செம்மையாக திட்ட, இல்லை பாவம் அவங்க எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற அனு நீயாவது என்ன புரிஞ்சுக்கிட்டியே அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னை மன்னிச்சுக்கமா, இங்கே பார் அவன் மன்னிச்சாலும் நான் உன்னை மன்னிக்கவே மாட்டேன், வெளியில் போறியா என்னடி அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுறாரு புருஷங்காரன். எல்லாத்துலேயும் கெஞ்சுறாங்க, அத்தை நான் இனிமேல் அப்படி பண்ண தப்பு தான் பண்ண மாட்டேன், அபி என்னை மன்னிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி எல்லாருக்காலையும் விழுக பார்க்குறாங்க. ஆனால் முடியவே முடியாது, நீங்கள் என்ன தலைகளை இருந்தாலும் சரி நான் இந்த வீட்டுக்குள்ள விட மாட்டேன் அப்படின்னு ஆகாசும் அவங்க அப்பனும் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. வேறு வழியே இல்லாமல் இன்னொரு நாள் பார்த்துக்குவோம் அப்படின்னு போயிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.